ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சின்ன வெங்காயம் சாம்பார் வெங்காயம் எடுத்திருக்கேன். பூண்டு பாருங்கள் எவ்வளோ எடுத்திருக்கேன். இதை வச்சு தான் கொஞ்சோண்டு ஸ்வீட்டாக டேஸ்ட்டாக அந்த கார குழம்பு செய்ய போகிறேன். இதில் வந்து கடுகு, சீரகம், சோம்பு, மிளகா, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிருக்கேன். இப்போ இது நல்லா கொஞ்சம் தாளித்து கடுகு பொரிட்டுன்னு சொல்லிட்டு நம்ம பூண்டு போட்டு வதக்கணும். பூண்டு நல்லா செவந்து பொன்னிறமாக வரணும். அப்போ தான் குழம்பு வந்து டேஸ்ட்டாக வாசனையாக பூண்டு குழம்பு நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். அது நல்லா வதங்கிட்டு பிறகு தான் அப்புறம் நம்ம சின்ன வெங்காயம் போட்டுக்கணும். நல்லா செவந்துருச்சு. இதுக்கப்புறம் ஸ்லோ பண்ணிவிட்டு இந்த சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போவே பாருங்கள் நல்லா வாசனையாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி இந்த வெங்காயமும் நல்லா செவந்து வரணும், அது வரைக்கும் வதக்கிக்கணும். இது பாருங்கள், இந்த மாதிரி நல்லா செவந்து வந்த பிறகு அடுத்தது நீங்கள் பாருங்கள் அரைச்சி வச்சுருக்கேன், கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கேன். மூணு தக்காளி எடுத்திருக்கேன் நான். ஏன்னா நம்ம புளி கம்மி பண்ணிவிட்டு தக்காளி அதிகப்படுத்தினோம். இது நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும் எண்ணெயில். இப்படி ஒன் பை ஒன்னாக நம்ம கலந்துகிட்டே வரணும். இது பாருங்கள், தக்காளி நல்லா கொச்சிருச்சு இல்லையா? இந்த மாதிரி ஸ்லோ பண்ணிவிட்டு அடுத்தது புளி கரைசல். நான் ஒரு லெமன் சைஸுக்கு எடுத்து புளி கரைச்சி வச்சுருக்கேன், இதை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது இது நல்லா கொஞ்சம் நேரம் புளி வாசனை போகிற வரைக்கும் கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், புளி தண்ணியும் ஊற்றிட்டோம், நல்லா கொச்சிருச்சு இல்லையா? ஸோ இந்த மெத்தடில் பண்ணுங்கள், சூப்பராக வரும் குழம்பு, கார குழம்பு. எனக்கு ஒன் பை ஒன்னாக நல்லா நம்ம வந்து வதக்கி அந்த பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு சே சேர்த்திட்டே இதை கலரிட்டே வரணும். ஸோ இப்போ பாருங்கள், ஃபைனலாக புளி ஊற்றியாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இது பாருங்கள், ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்திருக்கேன், வீட்டு மிளகாத்தூள். ஒரு ஸ்பூன் வந்து கல் உப்பு, ஒரு பிஞ்சு மஞ்சத்தூள் அண்ட் ஒரு பிஞ்சு பெருங்காயம். எப்பயுமே பெருங்காயம் சேர்த்துக்கங்க, குழம்பு குழம்புக்கு ரொம்ப நல்லது. ஸோ குழம்பு வாசனையாகவும் இருக்கும். இது இப்போ நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அடுத்தது தக்காளி தக்காளி ஊற்றணும். தண்ணி பாருங்கள், அரை கிளாஸ் தான், வேறு தண்ணி ரொம்ப எடுக்கலை. இதனோட தண்ணி தான் இது, புளி தண்ணி, தக்காளி தண்ணி ப்ளஸ் இது வந்து இது இந்த அரை கிளாஸ் தண்ணி மட்டும் தான் எக்ஸ்ட்ரா ஊற்றுறோம். அவ்வளோதான், ஊற்றிட்டோமா? ஸோ ஒரு கிளறு கிளறிடலாம். நல்லா அப்படியே தொக்கு பதத்துக்கு வரும் குழம்பு, நல்லா கிரேவியாக நல்லா இதுவாக வரும், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சிங்கனாக்கா புளி கம்மியாக வச்சுட்டு தக்காளி அதிகமாக சேர்த்திங்கனாக்கா நல்லது. ஆல்ரெடி நான் வந்து நல்லெண்ணெய் தான் வச்சு தாளிச்சிருக்கேன். ஸோ லாஸ்ட்லேயே நம்ம கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி எடுத்துக்கலாம். ஒன் பை ஒன்னாக நம்ம வதக்கிட்டு இந்த மாதிரி எல்லா மெஷும் எல்லா இன்க்ரீடியன்ஸும் போட்டுட்டு இப்போ நல்லா ஃபுல்லில் வச்சுட்டு கொஞ்சம் ஒன்று நம்ம ஸ்லோ பண்ணிடணும். இது பாருங்கள், கொதிக்க ஆரம்பிச்சுது. கொதிக்கிட்டு நம்ம ஸ்லோ பண்ணிக்கலாம். இது பாருங்கள், குழம்பு எண்ணெயில் எப்படி நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு பாருங்கள். குழம்பு ஸ்லோலே தான் கொதிக்குது. அடுத்தது வெல்லம். காரக்குழம்புக்கு இது மஸ்ட்டு, ஜாகிரின்றது மஸ்ட்டு. ஸோ இது கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். ம் போதும். இப்போ இன்னும் நல்லா கொச்சி சுண்டி வரணும்.
இது பாருங்கள், நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். குழம்பு எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. நம்ம தாளிச்சு எண்ணெய், அதுக்கப்புறம் ஊற்றின நல்லெண்ணெய், ஸோ எல்லாமே நல்லா கொச்சி மேலே வந்துடுச்சு பாருங்கள். குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்குது. இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். குழந்தைகள் விரும்பி சாப்பிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனவே thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் பார்க்கலாம். பாய். இந்த சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.